பிரியமான சகோதர சகோதரிகளே, மனித வாழ்க்கை என்பது ஒரு பாத்திரம் போன்றது. நாங்கள் எல்லோருமே ஒரு பாத்திரம் போன்றவர்கள். ஒரு கல்லாலான அல்லது ஒரு மண் பாத்திரம் போன்றவர்கள். இந்த பாத்திரம் மிக மிக இலகுவாக உடைந்து போகக்கூடியது. எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை என்கின்ற அந்த பாத்திரத்தை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், அந்த பாத்திரத்தை பல்வேறு விதமான வெடிப்புகள், உடைவுகள். இந்த பாத்திரத்தை யார் கட்டுவார்கள், ஒட்டுவார்கள் என்று சொல்லி நாங்கள் ஏக்கத்தோடு காத்திருக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வேளையிலே அந்த பாத்திரங்களை, எங்கள் வாழ்க்கை என்கின்ற அந்த பாத்திரத்தை ஒட்டுகின்றவர் ஆண்டவர் இயேசு. அன்பான சகோதர சகோதரிகளே, எங்களுடைய பாத்திரம்
Normally, in a
வெறுமையாக வெற்றாக இருக்கிறது என்று சொன்னால் அதிலே
special kind of thing is
பல்வேறு விதமான அழுக்குகளும் தூசிகளும் அந்த பாத்திரத்தை நிரப்பிடும். ஒரு பாத்திரம் வெறுமையாக இருக்க முடியாது.
Everybody, stretch your both hands towards
அந்த பாத்திரத்துல நல்ல விடயங்களை போட்டு நாங்கள் நிரப்பவில்லை என்று சொன்னால் அழுக்கான தீமையான விடயங்களால் அந்த பாத்திரம் நிரம்பிடும். சில விடயங்களை நாங்கள் பார்த்திருப்போம். அந்த பாத்திரங்கள் தூசி படிந்து அழுக்கு படிந்து அந்த பாத்திரத்துக்குள்ள அவ்வளவு அழுக்குகள் நிறைந்திருக்கும். நண்பர் சகோதர சகோதரிகளே, வாழ்க்கை என்கின்ற எங்கள் பாத்திரத்தை நாங்கள் தூய ஆவியால் நிரப்ப வேண்டும். ஆண்டவரால் நிரப்ப வேண்டும், அவருடைய கிருபையால் நிரப்ப வேண்டும். அப்படியான ஒரு தருணம் இது. உடைந்த எங்கள் வாழ்க்கை பாத்திரத்தை ஆண்டவர் ஒட்ட வேண்டும். ஒட்டி அந்த பாத்திரத்தை ஆண்டவர் தன்னுடைய அருளினால்